மாவிளக்குனாவே பெண்கள், அது கன்னி பெண்கள், வீட்டில் வந்து கல்யாணம் ஆகாத பெண்கள், புது மருமகள் வந்திருப்பாங்க. அப்போ மாவிளக்கு என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு நோம்பி சாட்டுறாங்க, இல்லை வேண்டுதல், குலதெய்வத்துக்கு மாவிளக்கு. அந்த மாவிளக்கு வந்து பச்சரிசி மாவில் வெல்லம் கலந்து அதை இளநீர் இருக்கு இல்லையா, இளநீரால் தான் பிசையணும். எல்லாரும் சும்மா வந்து அந்த பாகுலே பிசைவாங்க. பச்சரிசி வெல்லமும் இளநீரால் பிசைஞ்சு நெய் தீபம் வச்சு பஞ்சு திரி போடக்கூடாது, அதுக்கு நூல் திரி தான் அவங்களுக்கு போடணும். அதில் போட்டு வரும்போது அவங்க வீட்டுக்குடைய வர பெண்களும் சுமங்கலியாக இருப்பாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் போகிற இடத்துலையும் சுமங்கலியாக இருப்பாங்க. நல்ல கணவர் கிடைப்பார், குழந்தை செல்வம் கிடைக்கும், எந்த குறையில்லாத ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு குறையோட பிறந்திருக்கு அப்படிலாம் கிடைக்காது. காலகட்டத்துக்கு அனுபவிக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிடும். பூர்வீக சொத்தை அனுபவிப்பாங்க. இது எல்லாமே இந்த மாவிளக்கில். அப்போ எந்த கோயிலுக்கு போனாலும் மாவிளக்கு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.